பொள்ளாச்சியில் நானூறுக்கும் மேற்பட்ட இளம் பெண்களை பாலியல் ரீதியாக பலாத்காரத்திற்கு உட்படுத்தி ஆயிரத்து ஐநூறு வீடியோக்களை எடுத்துள்ள செல்வாக்குமிக்க பின்னணியை கொண்ட பாலியல் கும்பல் தொடர்பில் தமிழக மக்கள் மத்தியில் கொந்தளிப்பு நிலவி வருகிறது. இந்நிலையில் ஆளும் அரசாங்கத்தின் மெத்தன போக்கை சாடி மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் Kamalhaasan சரமாரியாக கேள்விகளை முதலமைச்சருக்கு முன்வைத்து வெளியிட்டுள்ள காணொளி தமிழகத்தை கலங்கடித்துள்ளது.
அந்த பொண்ணு அலர்ன குரல் கேட்டதிலிருந்து மனசு பதறுது. என்ன ஒரு பதினெட்டு பத்தொன்பது வயசு இருக்குமா? அந்த பொண்ணுடைய குரல்ல இருந்த அந்த அதிர்ச்சி, பயம், நண்பன்னு கூட்டிகிட்டு வந்தவன் தன்னை காப்பாற்றி கூட்டிகிட்டு போயிட மாட்டானாங்கிற தவிப்பு, கண்ணை மூடுற ஒவ்வொரு நொடியும் திரும்ப திரும்ப காதுல கேட்குது. நிர்பயாக்கு நடந்த கொடுமையை எதிர்த்து ஊர் உலகமே ஒன்னா திரண்டப்ப தமிழக முதல்வர் ஒரு அறிக்கையை விடுறாங்க. பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் கொடூர குற்றங்களாக கருதப்பட்டு உயர்மட்ட போலீஸ் அதிகாரிகள் விசாரணை நடத்துவார்கள் அப்படின்னு. அந்த பெண்மணியின் பெயரால் ஆட்சி செய்கிற இந்த அரசாங்கம் எப்படி இவ்வளவு கவனக்குறைவாகவும் மெத்தனமாகவும் இருக்க முடியுது? பெண்ணை பெத்த எல்லாருக்குமே பதறதே, உங்களுக்கு பதறலையா? குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கும் கட்சிக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்னு சொல்றதுல இருக்கிற மும்முரம், குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு தண்டனையை தமிழக அரசாங்கம் உறுதி செய்யும்னு பொதுமக்கள் கிட்ட சொல்றதுல இல்லையே, ஏன்? வழக்க விசாரிக்கிற எஸ்பி பத்திரிகையாளர் சந்திப்புல புகார் கொடுத்த பெண்ணின் பெயரை தவறுதலா சொல்லிட்டாராம். சரி, அதை விடுங்க. பாதிக்கப்பட்டவரின் அடையாளத்தை வெளியிடக்கூடாதுங்கிற சுப்ரீம் கோர்ட்டின் வழிகாட்டலுக்கு எதிராக அவர் செயல்பட்டாலும் அரசாங்கம் அமைதியாகவே இருக்குது. அடுத்த ரெண்டு நாள்ல பாதிக்கப்பட்ட பெண்ணின் வீடியோ வெளியே வருது. எப்படி? குற்றவாளிகள் வீடியோக்களை அழிச்சிட்டதா காவல்துறை சொல்லும் போது இந்த வீடியோ எப்படி வெளியே வந்தது? முதல்ல வந்ததே அந்த பாதி மறைக்கப்பட்ட வீடியோ, அது எப்படி வெளியே வந்தது? யார் வெளியிட்டது? என்ன காரணம்? பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்கிறேன்னு சொன்ன தலைமையை பாக்கெட்ல போட்டோவை வச்சிருக்கிற நீங்க பெண்களுக்கு எதிராக நடக்கிற இந்த அநியாயத்துக்காக என்ன பண்ணிருக்கீங்க? நான் சொல்லட்டுமா? தன்னுடைய எதிர்ப்பை, கோபத்தை பதிவு பண்ண வந்த மாணவர்களை பலவந்தமா அப்புறப்படுத்திருக்கீங்க. பெண்களை வன்முறையை உபயோகப்படுத்தி பயமுறுத்த முயற்சி பண்ணிருக்கீங்க. நேர்மையான வழியில நியாயமான கோபத்தை பதிவு பண்ண வந்த பெண்கள் கிட்ட முறை தவறி நடந்துக்கிற இந்த காவல்துறையா எங்க பெண்களின் பாதுகாப்பை உறுதி பண்ண போகுது என்று எங்க பொண்ணுங்க கேட்கறது உங்களுக்கு கேட்கலையா மிஸ்டர் சிஎம்? இந்த கேள்வியெல்லாம் உங்களுக்கு.
பேரை சொல்றீங்க, வீடியோ விட்டுறீங்க. ஏன் இப்படி நடக்குதுன்னு போராட்டம் நடத்த வர்ற பெண்களை போலீஸை விட்டு அடிக்கிறீங்க. ஆனா உங்க ஆட்சி ஒரு பெண்ணின் பெயரால் தான் நடக்குதுன்னு நீங்க சொல்றீங்க. எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்கு. மக்கள் நீதி மையத்தின் தலைவராக கேட்கல, ரெண்டு பெண்ணோட அப்பாவா கேட்கிறேன். என்ன பண்ணி இந்த தப்புகளுக்கான பரிகாரம் பண்ண போறீங்க? எந்த பொண்ணும் புகார் கொடுக்க வரக்கூடாதுன்னு வீடியோ வெளியிட்டு மிரட்டுறீங்களோன்னு பயப்படுற சகோதரிகளுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? கட்சி பாகுபாடுகள் எல்லாத்தையும் தாண்டி இந்த கொடூரமான காரியத்தை செஞ்சவங்க மேல இந்த அரசாங்கம் எடுக்க போற நடவடிக்கை நீங்க கொடுக்கிற தண்டனை மட்டும் இல்லை, பெண்களுக்கு எதிரான கொடுமையை எவனாவது செஞ்சா அரசாங்கம் விடாதுங்கிற நம்பிக்கையும் தான். எப்ப செய்ய போறீங்க? இன்னும் எதுக்காக காத்துட்டு இருக்கீங்க? எலெக்ஷன் முடியட்டும்னா. நம்ம நாட்டில் இரு பெரும் காவியங்களாக க கருதப்படும் மகாபாரதமும் ராமாயணமும் ஒரு பெண்ணுக்கு ஏற்பட்ட அவமானத்தை துடைப்பதற்காக ஏற்பட்ட போர்களை பற்றியது. தம் பொண்டாட்டிக்கு ஒண்ணுனாலே போருக்கு புறப்படுற கடவுளர்கள் வாழ்ந்த இந்த நாட்டில் உங்க அம்மாவுக்கே ஏற்பட்ட இந்த அவமானத்தை எப்படி துடைக்க போறீங்க சாமி?
மக்கள் நீதி மையத்தின் தலைவராக இந்த கேள்விகளை முன்வைக்கவில்லை. இரண்டு பெண்களின் அப்பாவாக இந்த கேள்விகளை கேட்கிறேன். என்ன செய்து இந்த தப்புகளுக்கு பரிகாரம் செய்ய போகிறீர்கள் என்று தமிழக முதல்வரை நோக்கி வேதனையுடன் Kamalhaasan முன்வைத்த கேள்வி தமிழக மக்களின் மனதை நெகிழ வைத்திருக்கிறது. மேலும் பல அண்மைய செய்திகளுக்காக Vanakkam Malaysia வுடன் இணைந்திருங்கள். நான் வேதகுமாரி வெங்கடேசன்.